الله أكبر الله أكبر.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வழக்கு சொற்களில் உள்ளது, காலம் மாறிப்போச்சு, காலம் கெட்டு போய்விட்டது என்று. காலம் மாறி போச்சு அப்படின்னு சொன்னால் காலம் மாறி போகிறதில்ல. இந்த காலம் என்பது இருக்குதே, மனிதன் மாறி போய்விட்டான், மனிதன் கெட்டு போய்விட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஹைருன் நாசி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். மக்களிலேயே மிக சிறந்தவர்கள் யார் என்றால் என்னுடைய காலத்திலே வாழ்ந்தவர்கள், பிறகு அதற்கு பிறகு வாழ்ந்தவர்கள், பிறகு அதற்கு பிறகு வாழ்ந்தவர்கள் என்று சொன்னான். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய அந்த ஹதீஸ் கிதாபுடைய விரிவுரையில் எழுதப்பட்டிருக்கிறது. துஹ்ஃபதுல் அஹ்வதி என்ற கிதாபில் கருண் என்ற வார்த்தை இருக்குது, அது 40, 80, 100 இந்த மூன்றையுமே என்ன செய்யும், எடுத்துக்கொள்ளும். 40 ஆண்டுகள், 60 ஆண்டு, 80 ஆண்டுகள், 100 ஆண்டுகள். அப்படி பார்க்கின்ற போது சஹாபா பெருமக்களில் கடைசியாக யார் மரணித்தாரோ அவர் 120வது ஹிஜ்ரி 120 வஃபாத்தானார். சஹாபாக்களுடைய காலம் 120 வரை இருக்கிறது. அதற்கு பிறகு வந்த தாபியங்களுடைய காலம் 100லிருந்து 170 வரை இருக்கிறது. அதற்கு பிறகு தபா தாபியங்களுடைய காலம் 170லிருந்து 220 வரைக்கும், அது வரைக்கும் சிறந்த காலம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்போ காலங்கள் மாறுகும், காலங்கள் கடக்க கடக்க மனிதனிடத்திலே மாற்றம் ஏற்படுகிறது. சஹாபாக்கள் வாழ்ந்த காலம், அதற்கு பிறகு அவர்கள் வாழ்ந்த காலம், அதற்கு பிறகு தபா தாபியங்கள் வாழ்ந்த காலம் சிறந்த காலம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவுக்கு என்றால் நம்ம ஹதீஸ்களை பார்க்கிறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த ஆரம்பத்தில் சஹாபாக்கள் சொல்லுவாங்க, மதீனாவில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே பிரகாசமாக இருந்தது. பெருமானார் மதீனாவுக்குள்ளே நுழைகிற போது, எப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து போனார்களோ, மௌத்தானார்களோ மதீனாவில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் இருந்துடுச்சு. சஹாபாக்கள் இந்த அளவு சொல்லுவாங்க, நபிகளாரை அவங்களுடைய புனித உடலை கபரில் வைத்து அடக்கம் செய்துட்டு எங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய அந்த தூசியை தட்டுகிற போதே எங்களுடைய உள்ளத்திலே சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. நபியோடு இருந்த அந்த காலத்தில் இருந்த அந்த தெளிவு, நபியின் மீது இருந்த நேசம், அந்த பாசம், இது எல்லாத்துலேயும் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சு. அப்போவே சின்ன உள்ளத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுறதாக நாம் ஹதீஸில் பார்க்குறோம். நாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பற்றி எழுதுகிறாங்க. அவங்க ஹிஜ்ரி 209லிருந்து 279 வரைக்கும் வாழ்ந்தவங்க. அவங்க இளமை பருவத்தில் இருக்கும்போது அவங்க கொஞ்சம் நல்ல அழகாக இருப்பாங்க. அவங்கள தேடி பல பெண்கள் திருமணம் செய்வதற்காக வேண்டி வந்தாங்க. ஆனால் அதில் ஒரு பெண் அவங்கள்ட்ட கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியே என்ன செய்துட்டா அப்படின்னு சொன்னால், அவங்கள தனிமையிலே சந்திக்கிற போது அவங்க இமாம் அவங்க சொன்னாங்க, இத்தகில்லா, அல்லாஹ் பயந்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே இமாம் திர்மிதி ரஹமத்துல்லாஹி அவங்களுடைய பின்னாடி காலத்தில் அவங்களுக்கு ஒரு 50 வயது இருக்கிற போது அவங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது. என்னன்னா, நமக்கு வாலிப பருவத்தில் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, நம்ம அதை என்ன செஞ்சிட்டோம், தவற விட்டுட்டோமே அப்படிங்கிற எண்ணம் 50 வயதில் வந்துச்சு அவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு ஒரே கவலை, இப்படிப்பட்ட ஒரு தவறான எண்ணம் வருதே அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க இரவில் அந்த கவலையோடு தூங்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கனவுல தோன்றுகிற நேரத்தில் நபிகளார் இடத்துல அவங்க கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் வாலிபமாக இருந்தேன், நல்ல உடலில் வலிமை இருந்தது, ஆனால் ஞானங்களும் அறிவும் கொஞ்சம் கம்மியாகத்தான் இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் நான் அல்லாஹ் பயந்து கொள்ளுன்னு சொன்னேன். ஆனால் 50 வயதில் எனக்கு வலிமையெல்லாம் இழந்து போச்சு, ஆனால் ஞானங்கள் அதிகமாக இருக்குது, கல்வி அறிவு அதிகமாக இருக்குது, ஆனால் இந்த நேரத்தில் ஒரு கெட்ட எண்ணம் வருது அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, உங்களுடைய இளமை பருவம் என்னுடைய காலத்துக்கு மிக அருகில் இருந்தது, உங்களுடைய முதுமை பருவம் என்னுடைய காலத்தை விட்டு என்ன செய்துட்டு தூரம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அப்போ 2024 மாதிரி 2025 இருக்கும்னு நினைக்கக்கூடாது. 90கள் மாதிரி 2000 இருக்கும், 2000 மாதிரி 2020 இருக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. காலங்கள் என்ன செய்யுது, கடக்க கடக்க மனிதர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மாறிக்கொண்டே மாறிக்கொண்டே வரும். எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சஹாபாக்கள் தொழுகையில் நின்றா சொல்கிறாங்க, எங்களுடைய பாதங்களை எங்களுடைய பார்வை கடக்காது. பெருமானார் வாழ்ந்த காலத்தில் அப்படி இருந்தாங்க. பெருமானாருடைய மௌத்தில் அவங்க தொழுகையில் நின்றாங்கன்னா அவங்களுடைய பார்வை சுஜூது செய்யக்கூடிய இடத்தை கடக்காது அப்படின்னு சொல்லி ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க, இவங்கெல்லாம் மௌத்தான பிறகு எங்களுடைய தொழுகையில் நிற்கும் போது எங்களுடைய பார்வை கிப்லாவுடைய அந்த சுவற்றை தாண்டாது அப்படின்னு சொல்லுவோம்.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் பெரிய பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு. அந்த நேரத்தில் எங்களுடைய தொழுகையில நாங்கள் நின்றால் எங்களுடைய சிந்தனைகள் பலவாறு இருக்கும், திரும்பி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நாம் ஹதீஸெல்லாம் பார்க்குறோம். அப்போ காலங்கள் மாறுகின்ற போது எல்லாம் மாறும். காலம் கடந்து போக போக மனிதனுக்கு தேர்தல் என்ன செஞ்சுட்டே இருக்கும், மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஜுபைர் இப்னு அத்தி அவங்க அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இருக்கிறானே ரொம்ப பெரிய கொடுமை செய்கிறான் அப்படின்னு சொன்னான். ரொம்ப பெரிய கொடுமையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பொறுமையாக இருங்க, எல்லாம் மாறும், மனிதனுடைய எண்ணங்கள் மாறும், தொழுகையில் நாம் நிற்கும் போது நம்முடைய நிலைகள் மாறும், ஆட்சியாளர்கள் மாறுவார்கள், அதிகாரிகள் மாறுவார்கள், எல்லாமே மாற்றம் ஏற்படத்தான் செய்யும். சொன்னாங்க, பொறுமையா இருங்கன்னு சொன்னாங்க. உங்கள் மீது ஒரு காலம் வரும், அதற்கு பிறகு ஒரு காலம் வரும். ஆனால் முன்னால் சென்ற காலத்தை விட பின்னால் வருகின்ற அந்த காலம் அந்த முன்னாடி சென்ற காலத்தை விட ரொம்ப மோசமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹித்மத்தில் இருந்தவங்க. நம்முடைய காலத்தில் எவ்வளவோ மாற்றங்கள் பார்க்குறோம். நம்முடைய காலத்தில் முன்னால் வாழ்ந்தவங்களுக்கு தெரியும், இப்போ எவ்வளவோ மாறி இருக்கு என்று தெரியும். ஒரு ஊரில் ஒரு ஓடைக்காரன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் இருந்தான். ஓடைக்காரன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து மக்கள் இந்த நம்ம ஊரில் இருக்கு இல்லையா, திருநெல்வேலியுடைய அந்த ஜங்ஷனையும் டவுனையும் இணைக்கக்கூடிய சுலக்ஷனா பாலம், அது 175 ஆண்டுகளுக்கு மேலாக ஆயிடுச்சு அது கட்டப்பட்டு. அந்த பாலம் வருவதற்கு முன்னால் நம்ம ஊரில் எப்படி பழக்கம்னு சொன்னால் தோணியில் தான் போகணும், இங்கேருந்து அங்கே போகிறாக இருந்தால். அப்போ பிரச்சனைகள்லாம் வந்ததாக நம் வரலாறுகளை எழுதுவாங்க. அந்த மாதிரி ஓடைக்காரனை தோணியில் அங்கே கொண்டு போய் மக்களை அங்கே விட்டுட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு வர்றது. அவன் அநியாயமாக என்ன செஞ்சான், காசு வாங்கினான். ஆனால் அவனுடைய சாவுடைய அந்த நேரத்தில் தன்னுடைய பையன்கிட்ட சொன்னான், நான் மௌத்தாக போகிறேன், இறந்து போக போகிறேன், நீ என்ன செய், என்னை எல்லாரும் மோசமானவன், கெட்டவன், என்ன காசு கொள்ளையடிக்கிறான், என்னை நிறைய பேர் பேசுகிறாங்க, எனக்கு நல்ல பேர் உண்டாக்குற மாதிரி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போயிட்டான். அந்த பையன் என்ன பண்ணான், அந்த தகப்பனுடைய வேலையை எடுத்து செஞ்சான். அந்த ஓடை அந்த தொழிலையும் அவனும் எடுத்து செஞ்சான். செய்கின்ற போது வாப்பா இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு 20 ரூபா, அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு 20 ரூபா வாங்கினார். பையன் என்ன செஞ்சான், 50 ரூபா வாங்கினான். என்ன சொன்னான், 50 ரூபா வாங்கினான். இப்போ மக்கள்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, இவன் அப்பா இருந்தான் நல்லா இருந்தான், இப்படி என் அம்மா புண்ணியவான் போயிட்டான் அப்படின்னு சொன்னாங்க.
அப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கறதுக்கு மகன் செஞ்ச வேலை. இப்படித்தான் காலங்கள் கடந்து செல்ல செல்ல மனிதர்களிடத்துல என்ன செய்யும், மாற்றங்கள் ஏற்படும். நாம் அதுக்கு தகுந்த மாதிரி மாறாமல் நாம் ஈமான்ல இஸ்லாத்தில் அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னானோ அதன்படி நாம் என்ன செய்யணும் சொன்னால் அந்த உலகத்தில் வாழக்கூடியவர்களாக இருக்கணும். என்னதான் மாற்றங்கள் வந்தாலும் மாறாத ஈமானோடு என்ன செய்ய நம்முடைய மௌத்தை நாம் சந்திக்கணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்குவானாக. அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம் எல்லோர்களையும் ஆக்கி அருள்வானாக. நமக்கு அந்த கட்டுப்பட்டு வாழ்வதோடு சொர்க்கத்தை நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.
ليكن يومك للشعب ودادا، ليكن حبك للأرض مداد، للأرض مداد. قلم أنت فكم عبرت عنا وبنيت المجد أطوادا شداد، أطوادا شداد. أنت يا ملهم شعب أن يبروا، عشت كم حققت للشعب مراد، للشعب مراد. ليكن يومك للشعب وداد.